Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு க்ரீமியான ஒரு பால்கோவா. நிறைய பேருக்கு பால்கோவானா ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வீட்டில் ட்ரை பண்ணியிருப்பீங்களான்னு தெரியாது. நான் ட்ரை பண்ணதை உங்களிடம் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முதல்ல ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். நல்லா பியூராக கிடைக்கக்கூடிய பேக்கெட் பால் இல்லாமல் இந்த மாதிரி ஆவின் பாலாக கிடச்சிதுன்னா ஓகே, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நான் நல்ல ஒரு கனமான பாத்திரம் எடுத்து அதில் ஒரு லிட்ரு பாலை ஊற்றிருக்கேன். கைவிடாமல் அடி பிடிக்காமல் இந்த மாதிரி கலரிக்கிட்டே இருக்கணுங்க. கலரிட்டே இருக்கும்போது ஒரு க்ரீமியான ஒரு பால் கிடைக்கும். நல்லா ஒன்றே கால் மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் இது நம்மளுக்கு ரெடி ஆகிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ஆடை கூடி வர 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 நம்ம வந்து ஒரு அழகான ஒரு இந்த மாதிரி கரெக்டாக கரண்டி வச்சு கலரி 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 அந்த ஆடையை எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது ஆடை கரிஞ்சிடும். ஸோ கரியாமல் நம்ம காய்ச்சறதுல தான் இருக்குங்க பால்கோவா ரெடி ஆகுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான க்ரீமியாக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு. ஸோ சிம்மிலே வச்சு கைவிடாமல் நம்ம இதை வந்து ஃபுல் கவனம் இங்கே வச்சுட்டு செய்யணுங்க. இந்த அளவு வரும் பொழுது நம்ம வந்து சுகர் வந்து எப்போ ஆட் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம க கிண்டிக்கிட்டே இருக்கும்போது பாத்திரம் அடியில் தெரியணும், திக்காக வரும்போது தாங்க சேர்க்கணும். ஸோ இந்த டைம்லேயும் நம்ம சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நான் அது எந்த பக்குவம்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். அந்த ஆடை வந்து கிண்டும் போது அந்த பாத்திரம் அடி பாத்திரம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த டைமில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா இந்த சுகரை சேர்க்கணும். ரொம்ப சுகர் தேவைப்படாதுங்க. ஒரு மூணு ஸ்பூன் இல்லை மூன்றரை ஸ்பூன் தாங்க தேவைப்படும் ஒரு லிட்ரு பாலுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ பாத்திரம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம இப்போ சுகர் சேர்த்துக்கலாம். ஸோ சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தட்டி வச்சுருக்கிற கொஞ்சம் ஏலக்காய் தூள், ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டாலும் அதோடய ஸ்மெல் அதிகமாக தெரியும். ஸோ இந்த மாதிரி வரும் பொழுது ஏலக்காய் தூள், இதுனா நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நல்லா திரி திரியாக நம்மளுக்கு திரிஞ்சு ஒரு வாசனையுள்ள அழகான பால்கோவா நம்மளுக்கு கிடைக்குங்க. கடையிலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ விலை கொடுத்து வாங்குகிறோம். அதில் என்னெல்லாம் சேர்க்குறாங்கன்னு தெரியுமாங்க? மைதா மாவு சேர்க்குறாங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செஞ்ச பால்கோவா ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்க்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு இலகுவாக ஆகுங்க. இலகுவாக ஆக ஆக நம்ம என்ன செய்யணும்னா கைவிடாமல் கிளறணும். ஸோ நல்லா கிளறும் போது இந்த மாதிரி கொஞ்சம் இன்னும் திக்காக ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சைடில் இருக்கிற இந்த ஆடை எல்லாமே நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு எல்லாத்தையுமே அந்த கரண்டியில் எடுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், நான் லைட்டாக கொஞ்சம் கை விட்டுருந்து ஒரு ட்ராப் வந்து கரிஞ்ச மாதிரி ஆச்சு. ஆனால் பரவாயில்ல, நான் கைவிடாமல் அதுக்கப்புறம் கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம எவ்வளோ தூரத்துக்கு கைவிடாமல் நம்ம இந்த மாதிரி மெல்ட் ஆக்கிக்கிட்டே இருக்கோமோ அப்போ தாங்க ஆடை டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு பால்கோவாவாக. ஸோ இந்த மாதிரி ரெடி ஆனதும் இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்னா, ஒரு தட்டில், அதாவது ஒரு வேறு பவுல்லையோ வேறு இதுலேயோ பாத்திரத்துலையோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இறக்கும்போது கொஞ்சோண்டு நெய் ஊற்றி இறக்கிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அழகான உங்களுக்கு பால்கோவா ரெடியாக இருக்கும். இதோட வேலை பெருசாக தெரியும், ஆனால் வெரி சிம்பிளுங்க. கைவிடாமல் கிளறது மட்டும்தான். சிம்மிலேயே வச்சு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும் ஒரு லிட்ரு பால் காய்ச்சறதுக்கு. ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், கடையில் கெ கிடைக்கிறத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட. ஸோ நான் ரெண்டு ஸ்பூன் முதல்ல சேர்த்தேன், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. மூணு ஸ்பூன் மொத்தத்தில் இதுக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ இந்த அளவு நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பால்கோவா. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம பயப்படாமல் கொடுக்கலாம். கடையில் வாங்குறது ஸ்வீட்டாக இருக்கும், சளி பிடிக்கும்னு சொல்லலாம். ஸோ இது வந்து சளியும் பிடிக்காது, ஸ்வீட்டாக ஆகாது. ஏன்னா நம்ம சுகர் லிமிட்டாக சேர்த்துருக்கறனால செம்ம டேஸ்டியாக இருக்கும். சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாங்க பயப்படாமல். ஸோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அழகான பசுமாட்டு பாலில் நம்மளுக்கு அழகான க்ரீமியான ஒரு பால்கோவா ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சாப் செய்யும் போதே நாக்கில் அப்படியே எச்சி ஊறி சாப்பிட்ணுன்னு ஒரு அந்த மைண்டுக்கு சிந்தனையை கொண்டு வருது. இப்படி நம்ம ரசித்து ருசித்து செய்யும் போதே நம்மள கூட இருக்கிறவங்களும் இது என்னவோ சூப்பராக இருக்கும் போலயே சாப்பிட்ணுன்னு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நம்ம அன்பும் கலந்து பண்பும் கலந்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை ரெடி பண்ணி தரும் பொழுது நம்ம பிள்ளைங்களும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் சரி அன்பாக சாப்பிட்டு ருசித்து இன்னும் வேணும்னு கேட்குற மாதிரி அந்த எண்ணம் தூண்டுங்க. பாருங்கள், இந்த திக்னஸ் ஆகிடுச்சா. இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி கிளறிக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து எடுத்து சாப்பிடும்போது கையில் ஒட்டாது, ஒன்றும் ஒன்றும் அப்படியே களி மாதிரி ஆகாமல் உதிரியாக நம்மளுக்கு சூப்பரான ஒரு பால்கோவா கிடைக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம பால்கோவா ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஈஸியான மெத்தட். ஸோ இது மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி யாருக்கெல்லாம் பால்கோவா பிடிக்கும்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால்கோவா இந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டு இதுக்கு பின்னாடி நம்ம நட்ஸு தூவி இறக்கி சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், அழகான பால்கோவா ரெடி.